சார், சில பேர் குடும்பத்தோடு இருந்தால் கூட தனிமையில் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அது ஏன் சார்?
கண்டிப்பா சொல்றேன் சார். இந்த கேள்வி உங்களுக்கு மட்டும் இல்ல, நிறைய பேருக்கு இருக்கு. ஸோ உங்க மூலியமா எல்லாரும் இந்த இதுக்கான பதில்களை தெரிஞ்சுக்கட்டும். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட். ஏன்னா மனசு சம்பந்தமான கேள்வி பதில்களுக்கு நம்ம இந்த வீடியோவை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை பாருங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கப்புறம் பிடிச்சிருக்குன்னா உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஓகே, இப்போ பதிலுக்கு போவோம் சார். ஆக்சுவலா இன்னைக்கு எல்லாருமே தனிமையா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஏன்னா அதுக்கு காரணம் ஃபோன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இது வந்து ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். பார்க்குற நீங்களும் சரி, நானும் சரி. சில நேரம் நம்ம கூட யார் இருக்காங்க யார் இல்லை, அவங்களோட நம்ம உட்காந்து குடும்பத்தோட பேசுறதையோ அவங்களோட நேரம் செலவழிக்கிறதோ குறைஞ்சு போச்சு. அதிகபட்சம் உட்காந்து சாப்பிடும் போது மட்டும்தான் எல்லாரும் ஒன்னா உட்காடுறோம். அதை தாண்டி நம்ம வந்து பெருசா உட்கார்றது இல்லை. ஏன்னா இன்னைக்கு வந்து எல்லாமே டெவலப் ஆயிடுச்சு. ஆளாளுக்கு ஒரு ரூம் அப்படிங்கிறது ஒரு காரணம். அண்ட் then இந்த ஃபோன் அப்படிங்கிறது இருக்கு. ஃபோன்ல நம்ம மூழ்கிடுறோம். நம்மள அறியாமையே பத்து நிமிஷத்துக்கு மேல ஒரு ஃபோனை நீங்க வந்து பார்த்துட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்க சுத்திலும் யார் இருக்காங்கன்னே தெரியாது. ரைட்? ஸோ அந்த மாதிரியான விஷயங்களும் இருக்கு. ஏன்னா அதோடையே நம்ம வந்து மனுஷங்களோட பழகாம மெஷனோட ஆர்எஸ் இந்த ஃபோனோட பழகி பழகி பழகியும் நமக்கு அந்த மாதிரியான ஒரு ஃபீல் வந்து இருக்கும். ரைட்? அதை தாண்டி இது வந்து யதார்த்தம். நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு நடைமுறையில இருக்கிறது. இதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒன் பை ஒன்னா போல. ஒரு மனுஷன் எப்போ நான் தனியா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவான் அப்படின்னு சொன்னா, lack of emotional support. So நான் எமோஷ்னலி டவுனா ஃபீல் பண்றேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்லை நான் வீக்கா இருக்கேன், இல்லை ஏன் நான் வந்து ரொம்ப சோகத்துல இருக்கேன், நான் ரொம்ப வருத்தத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லும் பொழுது யாராவது ஒருத்தர் நான் இருக்கேன் பார்த்துக்கலாம், இல்லை இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் விடு, நெக்ஸ்ட் டைம் பண்ணிக்கலாம், இல்லை நீ சரியாதான் பண்ணிருப்ப அப்படிங்கிற மாதிரி என்னோட ஒரு எமோஷன்ஸுக்கு அந்த இடத்துல சப்போர்ட் கிடைக்காம போகும் பொழுது, இவ்வளோ பேர் இருந்து என்னடா பிரயோஜனம், நான் கஷ்டத்துல இருக்கேன், எவனாவது எனக்கு வந்து ஆறுதல் சொல்ல வேணாம், எனக்கு சொல்யூஷன் சொல்ல வேணாம், என்னன்னு எவனாவது கேட்கறானா பாரு. அப்ப எவனுமே கேட்கலன்னா என் மேல யாருக்கும் அக்கறை இல்லையோ, என்னை யாருக்கும் பிடிக்கலையோ, என்னை எல்லாரும் ஒதுக்குறாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இருக்கும். அடுத்தது அன்ஸ்போக்கன் எமோஷன்னு சொல்லுவாங்க. பேசப்படாத உங்களோட ஒரு எமோஷன்ஸ் ஆர் ஃபீலிங்ஸஸ் இருக்கும். சொல்ல முடியாத விஷயங்கள் மனசுக்குள்ள இருக்கும். அதை மற்றவங்க கிட்ட சொன்னா அவங்க என்ன நினைப்பாங்களோ, ஏது நினைப்பாங்களோ, எப்படி பேசுவாங்க, எப்படி கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். மற்றவங்க கிட்ட ஒரு விஷயங்களை சொல்ல முடியல அப்படின்னா நம்ம மற்றவங்க அந்த அளவுக்கு நம்ம அவங்க கிட்ட பழகலை, இல்லை அவங்க நம்ம கிட்ட பழகலை அப்படிங்கிறதையும் ஒரு விஷயம் இருக்கு. இந்த ரெண்டு விஷயங்களுமே அடிப்படையில ஒரு மனுஷங்க கூட்டத்தோட இருந்தாலும், ஏன் உதாரணமா பஸ்ஸில் அறுபது பேர் போனாலும், ஒரு ட்ரெயின்ல அறுபது பேர் போனாலும், ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன்ல உங்களை சுத்தி உங்களுக்கு சொந்தக்காரங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலுமே தனியா ஃபீல் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஒன்று, லேக் ஆஃப் மீனிங்ஃபுல் கனெக்ஷன்ஸ், அர்த்தமுள்ள தொடர்புகள் இல்லாம இருக்கிறது. அர்த்தமுள்ள தொடர்புகள் அப்படின்னா ஒன்றும் கிடையாது. ஸோ அப்பாவோ அம்மாவோ அண்ணனோ தம்பியோ தங்கச்சியோ, ஏன்னா இதுல ரெண்டு கைண்ட் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. ஒன்று இன்ட்ரோவோர்ட், எக்ஸ்ட்ரோவோர்ட்னு சொல்லுவாங்க. உள் சிந்தனையாளர், வெளி சிந்தனையாளர்னு சொல்லுவாங்க. சில பேர் யார்கிட்டயும் பெருசா கனெக்ட் இருக்காது, அவங்களோட தேவைகளுக்கு மட்டும் பேசுவாங்க, இல்ல அவங்க வந்து ஏதாவது சொல்லணும்னா மட்டும் வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரியான ஒரு சிலர் நபர் வந்து இருக்கலாம். ரெண்டாவது, சொல்ற விஷயங்களை நம்ம சரியா அவங்க கிட்ட சொல்லல, இல்ல அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை நம்ம சரியா ரிசீவ் பண்ணி அதுக்கான பதில் சொல்லல அப்படின்னு சொன்னா அந்த கம்யூனிகேஷன் ஆனது ஓரளவுக்கு லேகா இருக்கும், ஒரு குறைய ஆரம்பிக்கும். அப்போ பேச்சுவார்த்தைகள் குறையும் பொழுது ஒரே வீட்டில் இருந்தாலும் நம்ம தனிமையா இருக்கிற மாதிரி தான் அது வந்து ஃபீல் ஆகும். அதுல பாத்தீங்கன்னா டாக்ஸிக் என்விரான்மெண்ட்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு விரும்பத்தகாத ஒரு சூழல் ஆர் அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய சூழலா இருக்கும். ஸோ எது கேட்டாலும் திட்டுறாங்க, அடிக்கிறாங்க, இல்லை கேள்வி கேட்குறாங்க, இல்லை நம்மளை ஒரு மாதிரி ட்ரீட் பண்றாங்க அப்படின்னா அந்த சூழல்ல இருக்கக்கூடிய நபர்களும் ஸோ என்னதான் இருந்தாலும் நம்ம தனி தான், இவங்கெல்லாம் ஒன்னா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்து ஏற்படும். ரெண்டாவது, லேக் ஆஃப் ஷேர்டு இன்ட்ரெஸ்ட்னு சொல்லுவாங்க. எனக்கு பிடிச்ச விஷயங்களை, நான் விரும்புகிற ஒரு விஷயங்களை மற்றவங்க கிட்ட சொல்லிக்காம இருக்கிறது. ஒருவேளை எனக்கு நான் சொன்னா அவங்க அதை அக்செப்ட் பண்ணுவாங்க, நான் சொன்னா அதை வந்து அப்ரிஷியேட் பண்ணுவாங்க, என்கரேஜ் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் இல்லாத காரணத்தினால என்னோட ஆசைகளையோ என்னோட எண்ணங்களையோ மற்றவங்க கிட்ட சொல்லாம இருக்கிறதும் ஒரு காரணம். ரெண்டாவது, மென்டல் ஹெல்த், அதாவது மனநலன் பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா அது ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கலாம், டிப்ரெஷனா இருக்கலாம், பதட்டமா இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது ஸோ நான் நல்லா இருந்தா தானே, நான் பிசிக்கலி மென்டலி நல்லா இருந்தா தானே நான் மற்றவங்க கிட்ட போய் இன்ட்ராக்ட் பண்ணவே முடியும். I am not feeling well, நான் நல்லா இருக்கிறதா நான் உணரல, அப்போ எனக்கு மற்றவங்க கிட்ட பேசுறதோ அவங்க கேள்விகளுக்கு பதில் சொல்றதோ எனக்கு வந்து நான் விரும்பலை. ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலையில மற்றவங்களை எதிர்கொள்றது இல்லை. அப்போ மற்றவங்க வந்தாலும் நம்ம வந்து விலகி போறது. அப்போ நம்ம ஃபீல் பண்ணுவோம், அப்போ நம்ம தனியா இருக்கணும். ஏன்னா நம்ம அவங்க கிட்ட போகல, அவங்க வந்தாலும் நம்ம அவங்கள என்கேஜ் பண்றது இல்லை. ஸோ அதுவுமே ஒரு காரணம். ஏன்னா நம்ம இன்னைக்கு எல்லாரும் ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது குழந்தைங்களுக்கும் இருக்கு, ஸ்கூல் போற பசங்களுக்கும் இருக்கு, காலேஜ் போற பசங்களுக்கும் இருக்கு, அண்ட் then வேலை செய்யறவங்களுக்கும் இருக்கு, பேரண்ட்ஸ் எல்லாருக்கும் இருக்கு. ஏன்னா இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்துருச்சு. நம்மளோட வேலைகளை சரியா செய்ய முடியுமா இல்லையா, அந்த டைமுக்கு செய்ய முடியுமா இல்லையா, நம்ம செய்யறது சரியா செய்வோமா செய்ய மாட்டோமா, நம்மளோட எதிர்பார்ப்புக்கும் நிஜத்துக்குமான ஒரு இடைவெளி தான் நமக்கு வந்து ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லுவோம். எல்லாருக்குமே இன்னைக்கு எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த வீடியோ பார்க்குற நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்காதா? எனக்கும் இருக்கு, கட்டாயமா உங்களுக்குமே இருக்கும். ஸோ அந்த எதிர்பார்ப்புகள் நடக்காம போகும் பொழுது, இல்லை பாதி நடக்கும் பொழுது அந்த ஏமாற்றங்கள் வந்து அழுத்தமா மாறும். ஸோ அதுவே திரும்ப திரும்ப யோசிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால நமக்கு மன சோர்வாகும். ஸோ இந்த மாதிரியான நேரத்துல நம்மகிட்டயும் யாரும் வந்து பேச வந்தாலும் அவாய்ட் பண்ணிப்போம், நம்மளும் மற்றவங்கள அவாய்ட் பண்ணிப்போம். மூணாவது அதர் ஃபேக்டர்ஸ்னு சொல்லுவாங்க, போர் அடிக்கிறது. ஸோ ஒரு வேவ் லென்த் செட் ஆகாம இருக்கிறது. மேபி நான் பேசுறது அவங்களுக்கு புரியலை, பிடிக்கல, இல்லை சம்மந்தம் இல்லாம பேசுறேன், அவங்க சம்மந்தம் இல்லாம பேசுறாங்க, அவங்க பேசுறது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னா, இல்லை போர் அடிக்குது. நம்ம ஒரு சேனல் பார்த்துக்கிட்டே இருக்கோம், எவ்வளோ நேரம் ஒரு சேனல் பார்ப்போம்? ஸோ நமக்கு அந்த விஷயம் பிடிச்சிருக்கு, அந்த ப்ரோக்ராம் பிடிச்சிருக்குன்னா கண்டினியூ பண்ணுவோம். இல்லை நமக்கு போர் அடிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னா நம்ம சேனல்ல சேஞ்ச் பண்ணுவோம், இல்லை டிவி ஆஃப் பண்ணி போட்டுருவோம். இப்போ நம்ம ஒரு ஒரு இன்ஸ்டா பார்க்குறோம், அதுல போர் அடிச்சதுன்னா ஃபேஸ்புக் வரும், அதுல போர் அடிச்சதுன்னா யூடியூப் வரும், அதுல போர் அடிச்சதுன்னா திரும்ப இன்ஸ்டா, ஃபேஸ்புக்கு, ட்விட்டர் இப்படி மாறி மாறி போய்கிட்டே இருக்கும் இல்லையா? லைக் அதே மாதிரி தான். அண்ட் லேக் ஆஃப் பர்போஸ்ன்னு சொல்லுவாங்க. லேக் ஆஃப் பர்போஸ், எனக்கு பெருசா தேவைகளே இல்லையே. ஒண்ணு, அவங்களுக்கு நம்ம கிட்ட எந்த தேவையும் இல்லாம இருக்கலாம், இல்ல நம்ம அவங்க அவங்க கிட்ட எந்த தேவையும் நமக்கானது இல்லாம இருக்கலாம். இது யார் ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம வீட்லயோ இல்லை நமக்கு தெரிஞ்சவங்களோ முன்னாடி வீட்லயோ பார்த்தீங்கன்னா அறுபது எழுபது வயசு இருக்கும், அவங்கெல்லாம் இந்த லோன்லினஸை வந்து ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ தனிமையா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலையோ, இல்லை நம்மக்கிட்ட யாரும் டைம் ஸ்பெண்ட் பண்றது இல்லையோ, நம்மளை யாரும் கன்சிடர் பண்றது இல்லையோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கும். அப்போ என்னால யாருக்கும் எந்த பயனும் இல்லை, நான் யாருக்கும் எந்த விஷயத்துக்கும் வந்து சப்போர்ட் பண்ண முடியாது, ஹெல்ப் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு ஃபீலும் இருக்கும். மூணாவது லைஃப் சேஞ்ச். லைஃப் சேஞ்சுன்னு சொல்லுவாங்க, வாழ்க்கையே மாறிடுச்சு. ஸோ இந்த ஒரு விஷயத்தினால வாழ்க்கையே மாறிடுச்சு. சில பேருக்கு வேலை கிடைச்சதுனால வாழ்க்கை மாறும், சில பேருக்கு வேலை போனதுனால வாழ்க்கை மாறும், சில பேருக்கு கல்யாணம் ஆனதுனால வாழ்க்கை மாறும், டிவோர்ஸ் ஆனதுனாலையும் வாழ்க்கை மாறும். ஸோ வாழ்க்கை மாறும் பொழுது அந்த மனுஷங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க வந்து அந்த லைஃப் டிரான்சிஷன்னு சொல்லுவாங்க, அந்த பரிமாண வளர்ச்சி. அந்த வளர்ச்சியை ஹேண்டில் பண்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அது ஒரு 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 காம்ப்ளிகேஷன், ஒரு சிக்கல் சவால்கள்லாம் எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். ஸோ அந்த நேரத்துல யார்கிட்டையும் பேசாம இருக்கிறது இருக்கும். அடுத்தது lack of social interaction. Social interaction அப்படின்னா நான் நான் வீட்டில் இருக்கவங்கள்ட்ட பேசுவேன், வேலைக்கு போனால் பேசுவேன் அப்படி மட்டும் கிடையாது. சோஷியல் சமூகம் அப்படிங்கிறது நம்மளை சுற்றி இருக்கிறவங்க, நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கவங்க, நம்ம ஸ்ட்ரீட்ல இருக்கிறவங்க, அசோசியேஷன்ல இருக்கவங்க, ஆர்எஸ் ஒரு பார்க்கு இல்லை பஸ் ஸ்டாண்டு, ஒரு ரயில்வே ஸ்டேஷன் நம்ம போகும்போது நம்ம கூட இருக்கிறவங்க. ஸோ அவங்களோட ஒரு கனெக்ட், அவங்க கிட்ட நம்ம போய் நம்மளோட பர்சனல் பர்சனல் விஷயங்களை சொல்ல போறதில்ல, அவங்க பர்சனலையும் நம்ம கேட்க போறதில்ல. ஸோ ஒரு இன்ட்ராக்ஷன் அப்படிங்கிறது ஒருத்தர்கிட்ட நம்ம பேசும் பொழுதுதான் மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களோ இல்லை நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு விதமான ஒரு உணர்வு வந்து ஒரு நார்மல் உணர்வா வெளிப்படும். ஸோ அவங்களோட பார்க்கும், வெளியில போகும் பொழுது, ஒரு கிரீனரிஸ் பார்க்கும் பொழுது, ஆர்எஸ் ஒரு குழந்தைங்களை பார்க்கும் பொழுது, ஒரு இடத்துல நம்ம போய் விளையாடும் பொழுது, ஒரு பிடிச்ச இடத்துல நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணும் பொழுது நமக்கே நம்ம வந்து புதுசா பார்க்குற மாதிரி இருக்கும். கடைசியா அன்ஹெல்தி கோப்பிங் மெக்கானிசம்னு சொல்லுவாங்க. ஸோ இதை சம இதான் இதுக்கு ஒரு வழி அப்படிங்கிறது நம்ம நினைப்போம். பட் அது இருக்கா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். சில நேரம் பிரச்சனையை சால்வ் பண்றேன்னு சொல்லி அந்த பிரச்சனையை ரெண்டு மூணு மடங்கா அதிகரிப்பாங்க. ஒருவேளை அப்படி நான் வந்து தனியா ஃபீல் பண்றேன் அப்படின்னு சொன்னா இப்போ குடும்ப உறுப்பினர்கள்ட்ட தான் இந்த கேள்வி இல்லையா? அப்போ அவங்க கிட்ட உக்காந்து என்கிட்ட என்ன தப்பு இருக்கு, நான் என்ன பண்ணேன், நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் அவங்க கிட்ட ஒரு கலந்துக்கும் பொழுது, இல்லை உங்களை பத்தின அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒப்பீனியன் ஆர் ஃபீட்பேக்ஸஸ் வாங்கும் பொழுது அதை நீங்க சேஞ்ச் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா ஸோ ஆட்டோமேட்டிக்கலி எல்லாரும் உங்களோட இன்ட்ராக்ட் ஆக போறாங்க. ஒரே வீட்டில் இருந்தாலும் அந்த ஃபீல் வராது. இன்னொரு விஷயம், டேக்கிங் அ ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், பொறுப்புகளை வந்து எடுத்துக்கணும். ஸோ இது என் வீடு, உன் வீடு அப்படிங்கிறது இல்லை, இது நம்ம வீடு, நம்ம ஃபேமிலி அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். எப்போ வரும் அப்படின்னா நான் சந்தோஷமா இருந்தா தான், என்னோட தேவைகள் பூர்த்தி ஆனா மட்டும்தான். ஸோ அப்போ அதுக்கு எது தடையா இருக்கோ, அதுக்கு எது இடைஞ்சலா இருக்கோ, அது என்னன்னு சரி பண்ணி அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்ப நான் சொல்லியிருக்க விஷயங்கள் எல்லாமே ஒரு குடும்பத்துல நான் தனியா ஃபீல் பண்றதுக்கான காரணங்கள் மட்டும்தான். இதுக்கான சொல்யூஷன் அப்படிங்கிறது இந்த யூடியூப் சேனல்ல ஷார்ட்ஸ் வீடியோல அதுக்கான ஆன்சர்ஸ் இருக்கும். அதுலயும் சில விஷயங்கள் தான் சொல்லியிருப்பேன். இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. இல்லை நான் ரொம்ப நாளா இந்த மாதிரி பாதிப்புக்குள்ளா இருக்கேன், நான் இப்படித்தான் ஃபீல் பண்றேன், இதனால வாழ்க்கையில என்னால எந்த விஷயமே பண்ண முடியல, என்னால் எதையும் ஃபோக்கஸ் பண்ண முடியல, கவனம் செலுத்த முடியல, எனக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸே இல்லை அப்படின்னு சொன்னா முறையா ஆலோசனை எடுத்துக்கோங்க. கட்டாயமா இதை எதிர்கொண்டு இதுல இருந்து வெளியில வந்து நீங்களும் மற்றவங்க போல தெளிவா ஒரு முடிவெடுக்கிறதோ எல்லாத்துலயும் ஒரு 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 ஃபோக்கஸஸ் வந்து கிடைக்கும் உங்களுக்கு.
உங்கள நிறைய பேருக்கு மனசு சம்பந்தமான கேள்விகள், சந்தேகங்கள் இருக்கலாம். உங்க சார்பா சார் இங்க வந்து தொடர்ச்சியா கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருப்பாரு. அதுக்கான விளக்கங்களும் நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அடுத்த வீடியோல நீங்க பல நாளா கேட்கணும்னு நினைச்ச கேள்வியா கூட இருக்கலாம். அதனால தொடர்ந்து இந்த யூடியூப் சேனலை பாருங்க. உங்க மனசு சம்பந்தமான சந்தேகங்கள், கேள்விகளை தெளிவுபட்டு மன நிம்மதியோட சந்தோஷமா இருங்க. அதுக்கு முன்னாடி Harsha Mind Care அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. அப்பதான் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்ச கேள்விகள் வந்தா கூட உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வரும். அதை ஃபுல்லா கேட்டு நீங்க தெளிவு பெற முடியும்.